வெண்ணிலா வந்த விஷயம் தெரிஞ்சு இங்க நேரா வீட்டுக்கு எங்க விஜயோட சித்தி ஓடி வராங்க. அதாவது ராகினியோட அத்தை அஜயோட அம்மா வீட்டுக்கு எங்க அஜய் அழைச்சிட்டு வரும்போது, என்னப்பா எங்க இங்க திடீர்னு வந்த, ஆமா எங்க உன் புருஷன் சொல்லி எங்க தாத்தா கேட்கவும் செய்றாரு. அதுக்கு இங்க வந்திருக்க அஜயோட அம்மா அவர் வரலப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அவர் மட்டும் இங்க வந்திருக்கணும், இன்னைக்கு நடந்திருக்கதே வேற இருந்திருக்கும்னு எங்க விஜய் சொல்லும் போது, நானும் நடந்த விஷயத்தை கேள்விப்பட்டதா விஜய் வந்தேன், அதுக்காக நான் அவருக்காக உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனா அவர் இப்படி போய் வாழ்க்கையில இவ்வளவு பெரிய விஷயத்த செஞ்சிருப்பாருன்னு நான் நினைச்சு கூட பாக்கலன்னு சொல்லி எங்க அஜயோட அம்மா மன்னிப்பு கேட்க, அட என்ன சித்தி நீங்க எதுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? அவர் செஞ்ச தவறுக்கு அவருக்கு மன்னிப்பு கேட்கணும்னு தோணல, ஆனா நீங்க எதுக்காக என்கிட்ட மன்னிப்பு கேட்கறீங்க? அவர் மட்டும் இங்க வந்திருந்தா நடந்திருக்கதே வேற சித்தி. இனிமே சித்தப்பான்னா நான் பாத்துட்டு இருக்க மாட்டேன். அவர்கிட்ட நான் நடந்துக்க விதத்தை பார்த்து நீங்க என்னைய பத்தி கோச்சுக்காம இருந்தா போதும் அப்படின்னு சொல்லும்போது எங்க அவங்க சித்தி பேசாம அமைதியா இருக்காங்க. ராகினி ஓடி வராங்க. ஓடி வர ராகினி எங்க தன்னுடைய அத்தையை பார்த்துட்டு, அத்தை எப்பதான் வந்தீங்க, மாமா வரலையான்னு சொல்லி இங்க கேக்குறது மட்டும் இல்லாம, வாங்கத்த வாங்க வந்து உட்காருங்க, ஏ காவேரி போய் காஃபி கொண்டு வா அப்படின்னு சொல்லும்போது, ஆமா அவ எதுக்கு எடுத்துட்டு வரணும், நீ என்ன அவளை இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லி விஜய் கேக்குறாரு. அதுக்கு ராகினி, இல்ல காவேரி தானே எல்லாருக்கும் செய்வான் அதான் அப்படின்னு சொல்லும்போது, நீ போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வா, எல்லாருக்கும் போட்டு எடுத்துட்டு வா அப்படின்னு விஜய் சொல்லவும் செய்ய ராகினி முறைச்சிட்டே போறாங்க. எத்தனை நாளைக்கு இந்த நாட்டாம இந்த வீட்டுல நடக்குதுன்னு நானும் பார்க்க தான் போறேன். காவேரிக்கு சப்போர்ட் பண்றதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். காவேரி மனசுல நான் உங்களை பத்தி என்னென்னமோ ஏத்தி விட்டுட்டேன், இனிமே அது பூந்து விளையாட ஆரம்பிச்சிடும். காவேரிக்கு காவேரி உங்களே தூக்கி எறிஞ்சிட்டு போறாளா இல்லையான்னு நான் பார்க்க தானே போறேன்னு இங்க ராகினி அந்த நினைப்போட உள்ள போறாங்க. டீ போட்டு எல்லாருக்கும் எடுத்துட்டு வந்து கொடுக்கவும் செய்றாங்க. காவேரி எங்கப்பான்னு எங்க அவங்க அத்தை கேட்கவும் செய்ய காவேரி அப்பதான் மாடியில இருந்து கீழே இறங்கி வரவும் செய்றாங்க. கீழே வர காவேரியை பார்த்துட்டு காவேரி பக்கத்துல போய் நின்னு எங்க மன்னிப்பு கேக்குறாங்க. சாரிமா காவேரி, என்னால நீயும் இப்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி எங்க மன்னிப்பு கேட்கறது மட்டும் இல்லாம திரும்ப இன்னொரு விஷயத்த சொல்லவும் செய்றாங்க. அவர் இவ்வளவு பெரிய தப்பு பண்ண போய் இன்னைக்கு நீ விஜய் வெண்ணிலான்னு எல்லாரும் கஷ்டத்தை தான் அனுபவிக்கிறீங்க, உன்னோட நிலைமை என்னன்னு ஒரு பொண்ணா என்னால புரிஞ்சுக்கவும் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. பரவாயில்லன்னு இங்க பேசிட்டு இருக்காங்க காவேரி. கொஞ்ச நேரத்துல காவேரி மேல மாடிக்கு போயிட்டு படுத்து தூங்கிடுறாங்க. அதுக்கு பிறகுதான் எங்க விஜய் வெண்ணிலாவை தூங்க வச்சுட்டு எப்போதும் போல லேட்டா போக அங்க காவேரி படுத்து தூங்கிட்டு இருக்க. காவேரி கிட்ட சரியா பேசக்கூட முடியலையேன்ற ஒரு கவலையில அங்க விஜயும் இருந்துட்டு இருக்காங்க. அடுத்த நாள் பொழுது விடிந்து பொழுது விடிஞ்ச கையோட இங்க வீட்டு வேலைகள் எல்லாத்தையுமே இங்க விஜயோட சித்தி தான் பாத்துட்டு இருக்காங்க. அப்ப அங்க வர ராகினி, என்னத்த நீங்க இதுக்காக இந்த வேலையெல்லாம் பாத்துட்டு இருக்கீங்க, இனிமே இந்த வீட்டுல வேலை பாக்குறதுக்கு தான் ஆளு வந்துட்டலன்னு சொல்லும் போது, என்ன ராகினி யார பத்தி பேசுறேன்னு எங்க அவங்க அம்மா கேக்குறாங்க. அதுக்கு எங்க ராகினியும், அதான் அந்த காவேரி இருக்காளே அவளே பாத்துப்பா, அதான் இப்ப இந்த வெண்ணிலா வந்துட்டா, வெண்ணிலாவை எங்க விஜய் தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டு இருக்காங்க, இனிமே காவேரியா அவர் ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டாரு, அதான் அவளையே இந்த வீட்டு வேலைக்காரியா வச்சுக்க வேண்டியதான், இந்த வீட்டை விட்டு துரத்தினாலும் அவளுக்கு போறதுக்கு போய்க்கிடம் எதுவும் இல்ல, அதோ அந்த வீட்லயே பத்தால ஆள் இருக்கிறதுக்கு, இதுல இவ வேற போய் அந்த வீட்டுல தங்கணுமா, பேசாம இந்த வீட்டுல நம்மள வேலைக்கே ஆள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இங்க ராகினியா பார்த்து முறைக்கிறாங்க. என்னத்த அவளை பத்தி பேசினா நீங்க ஏன் கோவப்படுறீங்கன்னு சொல்லும்போது, ஏமா உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்ல, இந்த வீட்டுக்கு மூத்த மருமக அவ, அவளை போய் வீட்டு வேலைக்காரியா வச்சுக்கலாம்னு சொல்றேன்னு சொல்லி கேக்குறப்போ, இங்க ராகினி அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. நீ உன் வீட்டுல எப்படி வேணாலும் வளர்ந்துருக்கலாம், ஆனா இந்த வீட்டுக்குன்னு இந்த வீட்டோட மருமக எப்படி இருக்கணும்ன்றத காவேரியை பார்த்து கத்துக்கோ அப்படின்னு அஜயோடைய அம்மா சொல்லவும் செய்யறாங்க. இதை கேட்டு எங்க ராகினிக்கு பயங்கர கோவம் வருது. கோவம் வந்த கையோட எங்க அடிக்க கையும் வாங்கிடுறாங்க. யாரை பார்த்து யாரு கத்துக்கணும், அதுவும் அந்த காவேரியை பார்த்து அவளை பார்த்து கத்துக்கிட்டு இந்த வீட்டுல நான் வாழணுமா அப்படின்னு சொல்லி இங்க ஏற்கனவே என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணுனது மட்டும் இல்லாம இங்க என்னையும் காவேரி கம்பேர் பண்ணி வேற பேசுறீங்களான்னு சொல்லி இங்க அடிக்கிறதுக்காக கையை ஓங்கவும் செய்யறாங்க. கையை ஓங்கின கையோட இங்க அந்த இடத்துல வர அஜய் கையை பிடிச்சு தட்டி விட்டு, என்ன ராகினி என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லும்போது, ஓ உனக்கு கோவம் வேற வருமோ, என்னை ஏமாத்தி தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னு சொல்லும்போது, ஆமா உன்னை ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ணேன், அது எல்லாம் உன் மேல வச்சிருக்க லவ்னால மட்டும் தானே தவிர உன்னை ஏமாத்தணும் அப்படின்றது என்னோட இன்டென்ஷன் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க அஜய். நீ எதனால செஞ்சுட்டு போ, ஆனா என்ன நீ ஏமாத்துனது உண்மைதானே, அதை சொல்ல போனா உங்க அம்மாவுக்கும் கோவம் பொத்துட்டு வருது அப்படின்னு சொல்லி ராகினி திட்டவும் செய்யறாங்க. அதுக்காக வயசுல மூத்தவங்க பெரியவங்கன்னு கூட பார்க்காம அடிக்க கையை ஓங்குவீங்க? உங்க வீட்டுல நீ எப்படினாலும் இருந்திருக்கலாம், ஆனா இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இப்படிதான் இருக்கணும். உங்க அப்பா உங்க அம்மாவும் உன்னை நல்லா வளர்த்திருக்காங்கன்னு நினைச்சேன், ஆனா இப்படிதான் பெரியவங்க கிட்ட நடந்துக்கணும்ன்றத சொல்லிதான் வளர்த்திருக்காங்க போலன்னு அஜய் சொல்லும் போது, என்ன அஜய் உனக்கு வர வர ரொம்ப திமிரு வச்சு போகுது, என்கிட்ட இப்படி பேசுறேன்னு சொல்லும்போது, உன்கிட்ட என்ன, நீ என்னுடைய ஒய்ஃப், உன்கிட்ட நான் இப்படி நடந்துகிட்டது ஒன்னும் தவறு இல்லையே, நீ செய்யற தப்ப எடுத்து சொல்றேன் அவ்வளவுதான் அப்படின்னு எங்க அஜய் சொல்லவும் செய்யறாங்க. இங்க பார், நீ என்கிட்ட இப்படி பேசுறது மட்டும் எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சது அப்புறம் என்ன நடக்குன்றது உனக்கு தெரியும்ல, என்ன பண்ணுவாரு, கொலை பண்ணிடுவாரா, பண்ணட்டும், பண்ணிட்டு ரெண்டு பேரும் ஜெயில போயிருங்க அப்படின்னு சொல்றாங்க அஜய். ஏய் என்னடா ஓவரா பேசுறேன்னு சொல்லி இங்க ராகினி அஜய் அடிக்க கையவங்க அஜய் கையை பிடிச்சு திருக்கி விட்டு ஒரு பலான ஒரு அறையை விட ராகினி கன்னத்துல அடி வாங்கியபடி அப்படியே ரொம்ப அதிர்ச்சியில பாத்துட்டு இருக்காங்க இங்க அஜய. அஜய் சொல்றாங்க, இங்க பார், இந்த வீட்டுல இந்த வீட்டுக்கு மருமகளா இருக்க பாரு, அப்படி உனக்கு இங்க இருக்க பிடிக்கலையா, கிளம்பி உங்க அப்பா வீட்லயே போயிரு, அதை விட்டுட்டு என் அம்மாவை அடிக்க கையை ஓங்குன அப்புறம் நான் சும்மாவே பார்த்துட்டே இருக்க மாட்டேன். எனக்கு என் அப்பாவையும் பிடிக்கும், அதே மாதிரி என் அம்மாவையும் ரொம்ப பிடிக்கும். என் அண்ணன் தான் அம்மா அப்பா இல்லாத வழியை கஷ்டப்பட்டு அனுபவிச்சு வளர்ந்தான். அதை பார்க்கும்போது என்னைக்காவது என் அம்மா அப்பா இருக்காங்களே நினைச்சு ஒரு சந்தோஷப்பட்டேன். இந்த வீட்டுல எங்க அம்மாவுக்கு நானும் விஜய் அண்ணனும் ஒண்ணுதான். அதுக்காக அவங்க காவேரி அண்ணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்கன்றதுக்காக நீ இப்படி பண்றது ரொம்ப பெரிய தவறு ராகினி. நீ பண்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. உன்கிட்ட சொத்து இருக்கலாம், சுகம் இருக்கலாம், என்ன வேணாலும் இறந்துட்டு போகலாம். ஆனா அதுக்காக இங்க நீ அம்மாவை அடிக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்கணும்ன்ற அவசியம் எனக்கு கிடையாது. ஆமா நீ சொல்ற மாதிரி எனக்கு எதுவுமே இல்லதான், சொத்து இல்ல, எதுவுமே இல்லதான். ஆனா என்னால உழைச்சி கொஞ்ச நாளும் உன்னை பாத்துக்கிறதுக்காக எனக்கு முடியும். நிறைய சொத்து இருந்தாதான் சந்தோஷமா இருக்கணும்லாம் ஒண்ணும் இல்லை, இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழவும் முடியும். அதை கூட நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா எங்க அம்மாவுக்காகவும் எங்க அப்பாவுக்காகவும் தான் இருக்கிற சொத்துல கொஞ்சம் அதிகமாகவும் நான் ஆசைப்படவும் ஆரம்பிச்சேன். ஆனா நீ இப்ப நடந்துக்கிற விதத்தை பார்க்கும்போது உன்னை தூக்கி போட்டு போறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாதுன்னு எங்க அஜய் வந்து ராகினியை பார்த்து பேசவும் செய். ஏய் என்ன நீ என்ன ரொம்ப ஓவரா பேசுறேன்னு எங்க ராகினி எகிரி வரும்போது, இங்க பார் ராகினி, நானும் ஓரளவுக்கு தான் பொறுமையா பொறுத்து போவேன். இந்த வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து உன்னோட அட்டகாசத்துக்கு அளவே இல்லாம போயிட்டு இருக்கு. இன்னைக்கு அது ஒரு எல்லையை மீறி போகும்போது அதை நான் கேட்க தான் செய்வேன்னு சொல்லும்போது, சபாஷ் ராக்கண்ணா சபாஷ் அப்படின்னு விஜய் வந்து பக்கத்துல நிக்க, இதை தான் நான் உங்ககிட்ட இருந்து இதை பார்த்தேன். பெத்த அம்மா மேல ஒருத்தி கைய வைக்க போறான்னு தெரிஞ்சதுக்கு பிறகு கூட நீ அமைதியா இருந்திருந்த இந்நேரம் இந்த அடி முழுக்க உனக்கு நான் கொடுத்திருப்பேன். ஆனா இன்னைக்கு நீ நடந்துகிட்ட விதத்தை நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன். சித்தி மேல கைய வைக்க வந்த ராகினிக்கு பளார் விட்டல, எனக்கு அதுவே சந்தோஷம்தான். இந்த வீட்டுல எப்படி இருக்கணுமோ அப்படி இரு. அதை விட்டுட்டு இங்க எல்லார்கிட்டையும் உன்னுடைய பணத்திமிரையும் ஆணவ திமிரையும் காட்டணும்னு நினைச்ச அப்புறம் இதுதான் கதி. என்ன இங்க நடந்த விஷயத்த உடனே உங்க அப்பா பசுபதிக்கு போன் போட்டு சொல்லுவேன், அதை தானே உன்னால செய்ய முடியும். அந்த ஆள் இங்க வந்தாலும் அவருக்கும் இதே கதி தான் நடக்கும். என்னை பத்தி உனக்கு தெரியும்ல அப்படின்னு விஜய் பார்த்த மிரட்டவும் செய்ய, இன்னொரு தடவை காவேரி கிட்ட வாழை ஆட்டுன அப்புறம் இருக்கிற வாழை ஒட்ட நறுக்கி விட்டுருவேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் திட்டிட்டு தன்னுடைய சித்தியை பார்த்து, இதுக்குதான் சித்தி காவேரி முதல்லயே தலைப்பாட அடிச்சிட்டா. ஆனா நீங்க எல்லாரும் காவேரி மேல கோச்சுக்கிட்டீங்க. இவளை இந்த வீட்டுக்கு மருமகளா கொண்டு வந்தா என்னெல்லாம் நடக்கும்ன்றது அவளுக்கு நல்லாவே தெரியும். ஆனா உங்க வீட்டுக்காரர் தான் சொத்து பணம் நகைன்னா எல்லாத்துக்கும் ஆணு வாயை பிளந்துட்டு போயிடுவாரு. அதான் அஜயை கொண்டு எங்க தள்ளி விட்டுட்டாரு. இனி அஜய் அவன் வாழ்க்கையை பார்த்து நல்லா பொழைச்சுப்பான். ஆனா இங்க ராகினி இந்த வீட்டுல இருக்க வரைக்கும் யாருக்கும் நிம்மதியே இருக்காது. அன்னைக்கு சொன்ன காவேரி கிட்ட கோவப்பட்டீங்க, ஆனா இன்னைக்கு உண்மை என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்குமே. உங்களே அடிக்க கைய ஓங்கிருக்கு இந்த பொண்ணு. இனி என்னெல்லாம் செய்ய போதோ தெரியல. ஆனா இதுதான் உனக்கு கடைசி. இன்னொரு தடவை எங்க சித்திகிட்டயோ தாத்தா பாட்டின்னு யார்கிட்டயாவது கையை ஒசத்தி பேசின ஒசத்துற கைய ஒட்ட வெட்டி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி விஜயும் திட்டிட்டு நேரா மாடிக்கு போயிடுறாங்க. எங்க அஜயும் பார்த்து முறைச்சிட்டு, வாங்கம்மா நீங்க போகலாம் அப்படின்னு சொல்லி இங்க தன்னுடைய அம்மாவை கூட்டிட்டு போக, எங்க காவேரியை நான் தப்பா நினைச்சிட்டேன்டா, அவ நல்லதுக்கு தாண்டா சொல்லியிருக்கா, இவ எப்படிப்பட்டவன்னு அங்க காவேரிக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு, கொலை பண்ண கூட தயங்க மாட்டா போலயே அப்படின்னு எங்க அவங்க சித்தியும் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அஜய்கிட்ட சொல்லிட்டு போக, அஜய் கவலைப்படாதீங்கம்மா, இனிமே அவளை அடக்கி வைக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு, அதை நான் பாத்துக்கிறேன்னு எங்க அஜயும் சொல்லிட்டு தன்னுடைய அம்மாவை உள்ள கூட்டிட்டு போயிடுறாங்க. ராகினிக்கு ரொம்ப பயம் வந்துடுது. எங்க எதிர்த்து பேசாத பொட்டி பாப்பா அடங்கியிருந்த அஜய் இன்னைக்கு கோவப்பட்டு பொங்கி எழுந்துட்டானே அப்படின்னு நினைச்சு ஒரு பக்கம் நின்னுட்டு இருக்கவும் செய்ய, விஜய் போய் பேசிட்டு போனதை நினைச்சு இன்னொரு பக்கம் கவலைப்பட்டு இருக்கவும் செய்யறாங்க. அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசாம விஷயத்த சொல்லிடுவோமா, அப்புறம் அவர் கோவப்பட்டு பேசாம இங்கே கிளம்பி வந்தார்னா இங்க விஜய் வேணும்னே அவரை அடிச்சு அவமானப்படுத்தி இங்க அனுப்பி வைப்பான். எதுக்கு தேவையில்லாத வம்பு, இதை இத்தோட நம்மளே முடிச்சுக்கணும், அஜய் ரூமுக்கு வரட்டும், இப்ப இருக்க அவனுக்குன்னு சொல்லிட்டு ராகினி உள்ள போக இங்க தன்னுடைய அம்மாவை கொண்டு விட்டுட்டு இங்க அஜயும் ரூம்குள்ள போறாங்க. ரூம்குள்ள கதவை சாத்திட்டு போற அஜய் கிட்ட ரொம்ப எதிர்த்து பேசுறாங்க, ரொம்ப மோசமா நடந்துக்கவும் செய்யறாங்க. அந்த இடத்துல எங்க அஜய் சொல்றாங்க, இங்க பாரு ராகினி, எனக்கு உன்னை பிடிக்கும், பிடிச்சுதான் நானும் உன்னை கல்யாணம் பண்ணேன். ஏன் உங்க வீட்டுல உன்னையும் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க, ஆனா நீ இங்க வந்தது என்னை பிடிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்து வாழணும்னு வரலையே, இப்ப வரைக்கும் நம்ம சந்தோஷமா இல்லையே, நீ வந்ததுக்கான காரணம் எங்க காவேரிய பழி வாங்கணும், பழி வாங்கணும்னு நினைச்ச பழி வாங்கிட்ட, இதுக்கப்புறமாவது நம்ம வாழ்க்கையை பார்க்கலாம்ல, ஆனா நீ இப்பவும் அதுக்கு இடம் கொடுக்க மாட்ற. சரி விடு, உன் மனசுல இப்போ நான் வரல, சரி கொஞ்ச நாள் ஆகும், அதை நான் ஏத்துக்கிறேன். ஆனா அதுக்காக எங்க அம்மா கிட்ட எப்படி வேணாலும் நடந்துக்கோ, பார்த்துட்டு சும்மா இருப்பேன்னு நினைச்சியா? இப்பன்னு இல்ல, எப்போதுமே நான் இப்படிதான் இருப்பேன். நான் உங்க அம்மா கிட்டே உங்க அப்பா கிட்டே ஒரு வார்த்தை எதிர்த்து பேசினாலும் கையை தூக்கி பேசினாலும் உனக்கு கோவம் வருமா வராதா? அதே போலதான் எனக்கும். இங்க காவேரி அண்ணியுடைய வாழ்க்கை பாழா போகணும்னு நினைச்சேன். ஆனா கடைசியில என் வாழ்க்கை இப்படி அந்தரத்துல தொங்கிட்டு இருக்கு. அடுத்தவங்களுக்கு கெடுதல் செய்ய போனா கடைசியில நம்ம வாழ்க்கை இப்படிதான் ஆகும்னு அப்போதே தாத்தாலாம் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அவங்க சொல்ற மாதிரி தான் இப்பயும் என் வாழ்க்கையில நடந்திருக்குன்னு சொல்லி எங்க அஜய் ரொம்ப கோவமா பேசிட்டு கதவை வேகமா இழுத்து மூடிட்டு வெளியிலயும் வந்துடுறாரு. இங்க ராகினிக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. இந்த அஜயை நம்ம கைக்குள்ள போட்டுக்கணும்னு நினைச்சா இன்னைக்கு இவன் இப்படியே எதிர்த்து பேசிட்டு போறானேன்னு ரொம்ப வருத்தத்தோட பார்த்துட்டு இருக்கவும் செய்றாங்க.